Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. அனைத்து அன்பு உள்ளங்களையும் triple one tarot in Tamil சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And thank you for your support. அப்புறம் நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? மறக்காமல். Let us see today இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் பர்சன் உங்கள்கிட்ட என்ன சொல்ல விரும்புகிறாங்கன்னு பார்க்கலாம். நோ கான்டாக்டில் இருக்கலாம், ஓகே. நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறாங்க கலெக்டிவாக பார்க்கலாம், ரைட்? ஆல்ரெடி வந்துட்டு பைல் செலெக்ஷன் போட்டிருக்கோம், அதை பார்க்கறவங்க பாருங்கள். Now let see what about collective. So என்ன சொல்ல விரும்புகிறாங்க? எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்புமே வந்து ஒருத்தருக்கும் இன்னொருத்தரும் வந்து வேணும்னு நினச்சா அதை ஈஸியாக சால்வ் பண்ண முடியும்னா எந்த ஒரு பிரச்சனையும் பெரிய பிரச்சனையாக தெரியாது, ஓகே, ரைட்? அதை புரிஞ்சுக்க வேண்டியவங்களும் நம்ம சில பேர் வந்து புரிஞ்சுக்கோங்க. ரிஜெக்ட் பண்ணிட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டு ஓடிட்டே இருந்தால் என்ன அர்த்தம்? ஸோ அவங்க எதிர்பார்க்குற மாதிரியெல்லாம் இருக்கணும், ரைட்? நீங்கள் எப்படியோ உங்களை அப்படியே அக்செப்ட் பண்ணுறதுக்கு அவங்க தயாராக இல்லைன்னா what is that? I don't understand. So love அப்படி மனுஷங்கன்னா அப்படி தான், ஒரு ஒருத்தரும் ஒரு மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ சில எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லைன்னா ரொம்ப ஒரு சுயநலமான ஒரு எதிர்பார்ப்பெல்லாம் இருந்தால் அந்த மாதிரி ஒரு அவாய்ட் பண்ண தோணும், சரியா? ஸோ ம் அதனால தான் இந்த மாதிரி நிறைய பிரேக்கப் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் வேணும்னு நினச்சா அது எதுக்குங்க பிரேக்கப் நடக்குது, ரைட்? எதுக்கு கோவம் வருது? எதுக்கு பிளாக் பண்ணணும்? ஃபோனில் இந்த பிளாக்குன்ற ஆப்ஷனை வச்சிருக்க கூடாது. டெக்னாலஜி இல்லை, ஓகே. பிளாக் பண்ணோன்னு பிரச்சனை தீர்ந்துச்சா? What is that? ம் அங்கே தான் ஹார்ட்டே பிளாக் ஆகி தான் இருக்குது, அப்புறம் என்ன ஃபோன் எதுக்கு பிளாக் பண்ணணும்? So blocking energy is not good. ஃபோனில் பிளாக் பண்ணுற எனர்ஜி பிரச்சனையை எதிர்கொள்கிறதுக்கு ஒரு தைரியம் இல்லை, ஓகே, அப்படி தான் சொல்லணும். பயந்து ஓடுறது தான். நைன் நைன் டிஸ்டர்ப் பண்ணுவேங்க, பதில் சொல்ல முடியாது. ஸோ அது ஒரு பய உணர்வு தான், ரைட்? ஸோ எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் எப்போ சரி பண்ண முடியும்? ஒருத்தருக்கு ஒருத்தர் வேணும்னு நினைக்கும் போது அது ஆட்டோமேட்டிக்காக சரியாகும், சரியா? இப்போ வந்து உங்கள் பர்சன் உங்ககிட்ட என்ன சொல்ல விரும்புகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். Let see. Please spirit, what about My collective persons want to tell to my collective the world. So என்ன சொல்ல விரும்புகிறாங்க? ஸோ பொறுமையாக இருங்க. இங்கே நான் ஸ்பிரிட் கொடுக்குற கார்ட்ஸை தான் எடுக்கலான்னு பார்க்குறேன். Let's see கொடுக்குறாங்களா card. Messages, ten of wands. ஏன் இப்படி விழுது? ஒரு ஒரு கார்டாக கொடுங்க spirit, please spirit, show me what they want to tell. எதுவுமே சொல்ல விரும்பலன்னு நினைக்கிறேன். சில பேருக்கு உங்கள் பர்சன் இப்போதைக்கு அமைதியாக இருக்காங்க. No. Okay, let's see. பாட்டம்ல வந்து பார்த்தீங்கன்னா Chariot, Eight of Cups, King of Pentacles. நீங்கள் ஒரு பக்கம் போகிறீங்க, அவங்க ஒரு பக்கம் போகிறாங்க. பட் எனிஹோ இந்த பிரச்சனையெல்லாம் மாறி சில பேருக்கு தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன்ஸ் இருக்கலாம். அவங்க என்ன சொல்ல விரும்பலாம் அப்படின்னா, மேபி சில பேருக்கு கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக அவங்க ஒரு அவங்களுடைய செல்ஃப் க்ரோத்தில் நான் ஃபோக்கஸ்டாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல விரும்பலாம். டென் ஆஃப் ஸ்வாட்ஸ், ஒரே Ace of Wands, Magician, Knight of Swords, King of Swords. Swords energy அதிகமாக இருக்கு. ஜஸ்டிஸ். ஸோ என்ன சொல்ல விரும்புகிறாங்க? கொஞ்சம் ஈகோ இஷ்யூஸ் இருக்கு, ரைட்? ஸ்டில் அவங்க என்ன சொல்லிட்டு இருக்கலாம் அப்படின்னா, நீங்கள் பேசுகிறது தான் வந்து ஒரு தவறாக இருக்குது அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கலாம். அவங்க பேசுகிறது தான் சரி, அவங்க சொல்கிறது தான் கேட்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்க வாய்ப்பு இருக்குது. And moreover Knight of Swords, இப்போதைக்கு அவங்க அவசரப்பட வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் உங்களை மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பை எடுத்துகிட்டு போகிறதுக்கு அதிகமாக எஃபர்ட் தேவைப்படுது. ஒரு பேர்டனாகவும் அவங்க நினைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டென் ஆஃப் ஸ்வாட்ஸ் அதிகமாக வந்து காயங்கள் ஏற்பட்டதாக ஃபீல் பண்ணலாம். உங்களுக்கு நடுவில் நடந்த உரையாடல்கள் மூலமாக வந்துட்டு நான் five of swords, ten of swords, ஏதோ நீங்கள் பேச அவங்க பேச அந்த மாதிரி மாற்றி மாற்றி ஒரு ஈகோ இஷ்யூஸ் இருந்திருக்கலாம். ஸோ அது மூலமாக வந்துட்டு ஒரு நிறைய காயங்கள் ஏற்பட்டதாக அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. Let's see. So anyhow என்னதான் இருந்தாலும் வந்து இதை வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. Because justice is there. Okay, Ace of Wands, new beginning வேணும். சரியா? நிறையா கொஞ்சம் அவங்க தாக்கப்பட்டதா நினைக்க வாய்ப்பு இருக்கு. ஓகே, சில கேசஸ் சில பேருக்கு வந்து நீங்கள் வந்து அவசரப்படுறீங்க அப்படி யோசிச்சிருக்கலாம். அவசரப்பட்டு வார்த்தையை விட்டீங்கன்னு நினச்சிருக்கலாம், நினைக்க வாய்ப்பு இருக்கு. பட் எனிஹோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு நியூ பிகினிங் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. Okay, let's see some clarity. Still அவங்க வந்து ஒரு இன்டலெக்சுவலாக யோசிக்கிறாங்க. இப்படி இப்படி இருந்தால் கரெக்டாக இருக்கும், அப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் அவங்க இருக்காங்க. ரைட்? அண்ட் அவங்க நினைக்கிற மாதிரி விஷயங்கள் போகணுன்றது தான் அவங்களுடைய மெயின் மெஜிஷியன். அவங்க எனர்ஜியே வந்துட்டு இப்படி தான் இருக்கு. Okay, so what is this world please? Five of swords again, four of pentacles. So அவங்களால இந்த ரிலேஷன்ஷிப்பை விடவும் முடியல. ஓகே, அண்ட் மாற்றி மாற்றி ஏதாவது கான்வர்சேஷன்னால பிரச்சனை வருதுன்றது ஒரு இரிட்டேஷன் இருக்கலாம். லவ் ஆஃபர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, சண்டையை போட்டு வேண்டியது அப்புறமா லவ் ஆஃபர் பண்ணணும்னு நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. அந்த மாதிரி தெரியுது. இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ப்ரொடெக்ட் பண்ண தான் பார்க்குறாங்க. ஓகே, Ten of Wands பாருங்க, அகைன் கிங் ஆஃப் ஸ்வாட்ஸ். நான் வைக்கிறது தான் சட்டம், நான் சொல்கிறத தான் கேட்கணும், அது வரைக்கும் நான் பொறுமையாக இருப்பேன். சி மெஜிஷியன், இங்கும் மெஜிஷியன் கொஞ்சம் செல்ஃபிஷாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே ரைட், அவங்க வந்து அவங்க போடுற எஃபர்ட்ல ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க. அண்டு பொறுமையாக பொறுமையாக வெயிட் பண்ணுறாங்க. ரைட், அவங்க எதிர்பார்க்குற விஷயம் நல்ல பலன் வரட்டும், நம்ம எதிர்பார்க்குற மாதிரி வரட்டும் அப்படின்னு அவங்க பொறுமையாக எதிர்பார்க்குறாங்க. ஸோ கண்டிப்பாக ஸ்ட்ரிக்டாக தான் அவங்க கிட்ட பேசுகிறாங்க. இது இப்படி தான் இருக்கணும், அப்படிதான், இதுதான் கரெக்டு அப்படின்ற ஒரு அவங்க ஒரு கிங் எனர்ஜியில் இருக்காங்க. ஓகே, நீங்கள் குயினா, நீங்களும் அதே மாதிரி அவங்க எனர்ஜிலே இருக்கலாம். ஸோ குயின் ஆஃப் ஸ்வாட்ஸ், உங்களாலேயும் உங்களை மாற்றிக்க முடியல, எவ்வளோதான் மாறுறது, right? Five of swords, anyhow நீங்கள் சொல்கிற நல்ல விஷயத்த வந்து கரெக்டாகவே சொன்னாலும் அதை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறது கிடையாது. சம்டைம்ஸ் அவங்க சொல்கிற நல்ல விஷயங்கள் உங்களுக்கு புரியாமல் போயிடலாம். ஸோ சம்வாட் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அதுதான் சொல்கிறாங்க. நான் கிங் ஆஃப் ஸ்வாட்ஸாக இருப்பேன், பட் நீ ஏன் வந்துட்டு குயின் ஆஃப் ஸ்வாட்ஸாக இருக்கிற? ஓகே, ஸோ எத்தனை பேருக்கு பொருந்தும் தெரில. This is collective, right? பொருந்துன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. And anyhow four of cups is there, hangman is there. So நீங்கள் பேசின பேச்சில் தான் இன்னும் பிடிச்சி தொங்கிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. அது என்னை ரொம்ப காயப்படுத்துச்சு, நீ எப்படி எப்படி சொல்லலாம், அந்த ஒரு கோபம், ஓகே, வருத்தம். My God, எங்க ஹார்ட் பிரேக் ஆகிற அளவுக்கு சொல்கிறீங்க. ஸோ ஹார்ட் பிரேக்கு அந்த மாதிரியெல்லாம் தெரியுது. ஸோ வார்த்தைகள் தானே அப்படின்ட்டு அதை சரி பண்ணிடலாம். பட் வார்த்தைகளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறவங்க இருப்பாங்க இல்லையா, நிறைய பேர். Ten of swords, eight of swords, two of wands, nine of pentacles. Somewhat of a person வந்து சம் அவங்க ஒரு இல்யூஷனுக்குள்ள இருக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு இல்யூஷனில் இருக்கீங்கன்னு நினைக்கலாம். நீ வந்து மற்றவங்க சொல்கிறத கேட்டுட்டு என்ன வந்து காயப்படுத்துற அந்த மாதிரி அவங்க சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை அவங்களே வந்துட்டு மற்றவங்களுடைய ஒரு இன்வால்மெண்ட் இந்த ரிலேஷன்ஷிப் பற்றி மற்றவங்களுக்கு ஏன் தெரியுது? இப்போ அவங்க அதை ஏதோ சொல்லும் போது இவங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கும் போது பிரச்சனை ஏற்படும் இல்லையா? அண்ட் மோரோவர் அவங்க என்ன பிளான் பண்ணுறாங்க, சம்வாட் அவங்க ஏதோ பிளான் பண்ணுறாங்க.
தொண்டை சரியில்லை, give me a second. So நீங்கள் வெயிட் பண்ணுவீங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அண்ட் மேபி நீங்கள் ஒரு ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட் பர்சன் அப்படின்னு அவங்க நினைக்கலாம். சில பேர் வந்து உங்களுடைய ஸ்டேட்டஸை வச்சு நீங்கள் அவங்கள வந்து காயப்படுத்திட்டீங்கன்னு நினைக்க வாய்ப்பு இருக்குது. And Knight of Wands, Ace of Wands is clarified by Knight of Wands, Page of Wands, Page of Swords. So நான் உன்னை வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஓகே, கம்யூனிகேஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறேன், நியூ பிகினிங் வேணும்னு நினைக்கிறேன். ஆனால் எப்படி இருக்குதுன்னா சம்டைம்ஸ் வேணும்னு நினைக்கிறேன், சம்டைம்ஸ் வந்து நான் வேண்டாம்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி இருக்கு அவங்க சொல்றது. Okay, again Four of Cups. இந்த கவலை வந்து மாறும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதுக்கான எஃபர்ட் நான் போட்டுட்டு இருக்கேன். யூனிவர்ஸ்ட்டை வந்து இவங்களே சண்டை போடுவாங்க, அடுத்து இவங்களே மேனிஃபெஸ்ட் பண்ண, இதெல்லாம் எதுக்குங்க? குயின் ஆஃப் ஸ்வாட்ஸாக இருக்கிற உங்களை வந்து, ஐ மீன் நீங்கள் என்ன ஒரு ஜெண்டராக வேணாலும் இருக்கலாம், இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க அவங்க சொல்கிறபடி தான் இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்களே பிரச்சனையை ஏற்படுத்துகிறாங்க, அப்புறம் அவங்களே மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த சூழ்நிலை மாறணும்னு நினைக்கிறாங்க. சம்வாட் இது வந்து ம் ஸோ அவங்க நினைக்கிற மாதிரி நீங்கள் மாறணும். அவங்க அவங்க திங்க் பண்ணுற மாதிரி நீங்கள் திங்க் பண்ணணும். அவங்களுக்கு ஈக்குவலாக அது மாதிரி நீங்கள் வரணும். ஓகே, ஈக்குவலாக மீன்ஸ் அப்படி இல்லை, அவங்க எப்படியெல்லாம் இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அப்படியெல்லாம் நீங்கள் இருக்கணும். அதுதான் அவங்க சொல்ல விரும்புகிறாங்க. Okay, Knight of Swords, Wheel of Fortune. Love அப்படின்றதெல்லாம் இருக்குது, இது ஒன்று தான் பிரச்சனை. If you want this love, நீங்கள் மாறிக்கணும், அவ்வளோதான். Okay, so Knight of Swords action எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. மேபி அவங்க மாறி வர்றதுக்கு கொஞ்சம் காலம் எடுக்கும், அதுக்கான நேரம் வரும். ஓகே, சாரி. ஸோ அவங்க வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு கண்டிப்பாக நான் ஆக்ஷன் எடுக்கிறேன், நான் எஃபோர்ட் போட்டுட்டு தான் இருக்கேன். Still I'm in love with you, அதுதான் அவங்க சொல்கிறாங்க. ஓகே, Heart break, Six of Pentacles, Emperor. Yes, stubborn energy இருக்கு. அந்த ஒரு பிடிவாத உணர்வுனால தான் நம்ம ரிலேஷன்ஷிப்குள்ள வந்துட்டு என்ன ஆகுது, ஹார்ட் பிரேக் வந்து ஏற்பட்டுட்டே இருக்கு. நான் இதை சரி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் அப்படின்ற ஒரு யோசிக்கிறேன், ட்ரை பண்ணுறேன், முயற்சி பண்ணுறேன். You please wait. இதுதான் வந்து அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ் எனக்கு தெரியுது. Okay, let me see from these cards அவங்க என்ன சொல்ல விரும்புகிறாங்க. ஸோ என்ன சொல்ல விரும்புகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். Making healthy choices in love and in life, self love, self care, being happier. இப்போதைக்கு நான் வந்து என்ன நான் கவனிச்சிக்கிறேன், நான் வந்து அதில் நான் ஹாப்பியாக இருக்கேன். ஓகே, என் வாழ்க்கையும் என் இந்த லவ் அண்ட் லை லைஃபும் வந்து ஒரு ஹெல்த்தி சாய்ஸ் வேணும்னு நினைக்கிறேன். ம் இப்படி இருக்க மைண்ட் செட்டு இல்லை, உங்களே அந்த மாதிரி இருக்க சொல்கிறாங்க. ஓகே, உன்னை நீ கவனிச்சுக்கோ, ஹாப்பியாக இரு. எப்படி ஹாப்பியாக இரு? மிரரிங் ஈச் அதர், ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரே மாதிரி இருக்கும்போது இங்கேருந்து என்ன ரெஃப்ளெக்ட் போகுதோ அங்கேருந்து அதுதான் ரெஃப்ளெக்ட் ஆகுது. ஓகே, ஏன்னா இங்கே king of swords, queen of swords தான் வந்திருக்கு. ஆக்சுவலி ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான எண்ணங்கள், right? Hmm Sabotage, rebuilding, interrogation, repetitive, persistent, working on it. So கண்டிப்பாக வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை நானே வந்து கெடுத்துட்டேன், நான் இதை வந்து சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன் அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்து அவங்க கொடுக்குறாங்க. ஓகே, செப்பரேஷன். ஸோ உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, உங்களே தான் யோசிச்சுட்டு இருக்கேன், உன்னையே தான் நான் திங்க் பண்ணிட்டு இருக்கேன், I missing you right, உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஸோ நம்ம ரிலேஷன்ஷிப் பற்றின ஒரு எதிர்காலம் பற்றி எனக்கு ஒரு தெளிவான ஒரு இது தெரிய மாட்டேங்குது, பாதை தெரியலை அப்படின்ற ஒரு விஷயத்த உங்களுக்கு தெரியப்படுத்துகிறாங்க. ஓகே, இப்போதைக்கு வந்துட்டு நம்ம செல்ஃபில் வந்து கவனம் செலுத்துவோம். இந்த விஷயங்களெல்லாம் சரியாகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம். Shadow work, self appreciation. So அவங்கவுங்கள்ட்ட என்ன ஃபால்ட் இருக்கோ அதை திருத்திக்கணும். ஓகே, Relationship is over, no second chances, grow and transform your life. Hmm. இப்போதைக்கு அவங்க தாட் எப்படி இருக்கு பாருங்க. இந்த ரிலேஷன்ஷிப் முடிஞ்சு போச்சு, இனிமேல் எந்த சான்ஸும் இல்லை, ஓகேவா? நீ உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து முன்னேறு, அவங்கவுங்க லைஃப்பை பார்த்து அவங்கவுங்க முன்னேறுவோம். ம் மேபி சில பேருக்கு உங்களுக்குமே இந்த எண்ணம் வந்து ஏற்பட்டிருக்கலாம். ஏன்னா king of swords, queen of swords பார்க்குறோம், ரைட்? நீங்களுமே யோசிச்சு அந்த ஒரு முடிவுக்கு வந்திருக்கலாம். Heart broken, deeply heart hurt, deeply hurt, sad, separation, breakup, feeling lost, grieving, mourning. So ரொம்பவே வந்து ஹார்ட் பிரேக் ஆனதாக ஃபீல் பண்ணலாம். ஸோ ரொம்ப கவலை இந்த செப்பரேஷனை நினச்சி. ஸோ இப்போதைக்கு வந்து ஒரு உணர்ச்சி வசப்பட்டு சொல்லலாம், நீ உன் வாழ்க்கையை பாரு அப்படின்னா. ஆனால் எதுக்கு வருத்தப்படணும், ரைட்? அப்போது அந்த ஒரு வருத்தம் இருக்குது இல்லையா, அப்போ வேணும் அப்படின்னு தான் அர்த்தம். Because four of cups எனர்ஜியில் தான் இருக்காங்க அவங்க. வந்துட்டு நீங்கள் வேணும் அப்படின்ற ஒரு எனர்ஜியில தான் இருக்காங்க. Right now this is the situation. Okay, coma அவங்க வந்து அந்த மாதிரி தெரியப்படுத்தலாம். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் நிறையா ஃப்ரஸ்ட்ரேட் ஆயாச்சு, கான்ஃபிடென்ஸ் இல்லை, ரைட்? ஈகோ இஷ்யூ இருக்கு, ஜெலஸ். உங்களை பார்த்து அவங்க பொறாமப்படுறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நீங்கள் ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கலாம். ஓகே, எப்படி உங்களை யார் வீழ்த்தினாலும் நீங்கள் எழுந்துச்சு நீங்கள் யாருன்னு ப்ரூவ் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பீங்க. ஸோ அதெல்லாமே அவங்க வெளிக்காட்டல, அவங்களுக்குள்ள ஒரு பொறாமையாக இருக்க வாய்ப்பு இருக்கு. Okay okay so take a chance. Hmm right. So எல்லா எல்லா விதம் finally wedding rings. This is a karmic relationship. So இதில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரும். வந்ததுக்கப்புறம் ஒரு நியூ பிகினிங் இருக்கும் அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஓகே, ஸோ அது வரைக்கும் அவங்கவுங்க வளர்ச்சியை வந்து பார்க்கணும், ஓகே அப்படின்னு சொல்ல விரும்புகிறாங்க, ரைட்? ஸோ let's see, அடுத்த ரீடிங் வரும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். So thank you for watching. I'll meet you in my next video. Take care. Bye bye.